ஹாய், இன்னைக்கு வீடியோவில் நாம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஈவினிங் என்ன நடந்ததுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னதான் விநாயகரை காலையிலிருந்து அழகுபடுத்தி அவருக்கு பிடிச்சதெல்லாம் விதவிதமாக செஞ்சு வச்சு படையலும் போட்டு முடிச்சாலும் ஈவினிங் வந்தவொடனே அவரை கரைக்கணுன்றது தாங்க நம்ம சம்பிரதாயம். இந்த சடங்கு சம்பிரதாயம்னுட்டு எல்லாத்தையும் நம்ம மூட நம்பிக்கைன்னு மேல்புறமாக பேசினாலும் அதில் ஆயிரம் விதமான ஆக்கப்பூர்வமான விஷயமும் அறிவியல் பூர்வமான விஷயமும் நிறைய இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் பொதுவாக இந்த சாங்கியம் சம்பிரதாயம் சடங்குன்ற முறையில நிறைய விஷயங்களை மறைமுகமாக நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அதோட உண்மை நிலையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை மதிக்கவும் மாட்டோம், செய்யவும் மாட்டோம். அதனால தான் சூட்சமமா சொல்லிட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதுல ஒரு முக்கியமான சம்பிரதாயம் தான் விநாயகரை ஆத்துல கரைக்கிறது. விநாயகரை எதுக்காக ஆத்துல கரைக்கிறாங்கன்ற ஆக்கப்பூர்வமான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டு பக்கம் ஆறு இல்லாதால் தான் நாங்கள் வந்து குளத்துல கரைக்கிறதுக்கு இப்போ வந்திருக்கோம். அழகா கற்பூரமும் ஏத்தி கடைசியா விநாயகரை நல்லா பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அவரை வந்து கரைச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க. ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேலே எங்க ஊர் விநாயகர் வந்து ஊர்வலம் வருவார். சரி, அவருக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணணும்ட்டு அவருக்கு தேவையான துண்டுங்க ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பிரசாதமா வந்து சுண்டலையும் ரெடி பண்ணி ரெடியா காத்துக்கிட்டு இருந்தோம். விநாயகரும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வீதி உலா வந்துட்டு இருந்தாருங்க. இதுல ஹைலைட் என்ன பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் வந்து ஆரத்தி தட்டு கொடுப்பாங்க. அதனால நாங்க வாசலெல்லாம் பெருக்கிட்டு பெரிய கோலமா போட்டு தட்டோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம வீட்டாண்ட வர விநாயகருக்கு நாம வந்து மரியாதை செலுத்தணும் அப்படின்ட்டு அதே மாதிரி நம்ம வீட்டாண்ட வரும்போது தட்டெல்லாம் கொடுத்துட்டு கூடவே வந்து பிரசாதத்தையும் வந்து இருந்தவ எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. நாம நிறைய பண்டிகை கொண்டாடுறோம். அந்த ஒவ்வொரு பண்டிகைக்கும் தனி சிறப்புகள் இருக்குங்க. ஆராய்ஞ்சு பார்த்தாதான் நமக்கு தெரியும். அதுல விநாயகர் சதுர்த்திக்கும் தனி தத்துவமே இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அதனாலதான் இந்த விநாயகர் சதுர்த்தி என்னவோ எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கும். உங்களுக்கு என்ன பண்டிகை பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.